நீங்கள் பார்க்குறது கூகுள் ஆட்ஸில் மந்த்லி ரிப்போர்ட், சரிங்களா? ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி என்ன நடந்திருக்குன்னு பார்த்துடலாம். இது பெரிய ப்ராஜெக்ட் அப்படிங்கிறனால இது வந்து ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட், சரிங்களா? கிட்டத்தட்ட 2,66,000 ரூபா செலவாயிருக்கு. கிளைண்டே அவங்க அமௌண்ட் அதில் போட்டுருவாங்க. நம்ம எடுத்து அவங்களுக்கு ப்ராப்பரான ரிசல்ட்டு கொடுத்தா போதும், சரிங்களா? லீடாக கொடுத்தா போதும். 229 டைரக்ட் கால்ஸ், சரிங்களா? யூடியூப் ப்ரொமோஷனும் போயிருக்கு. 1,22,000 வியூஸ் போயிருக்கு, சரிங்களா? கிளிக்ஸ் 14,200 பேர் கிளிக் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து அவங்க வெப்சைட்டுக்குள்ளே டிராஃபிக்காக வந்தவங்க 14,000 பேர், கால் பண்ணவங்க 200 பேர், வியூ பண்ணி பார்த்தவங்க 1,22,000, சரிங்களா? ரிசல்ட்டுங்கிறது நல்லாவே வந்திருக்கு. இதோட டார்கெட்லாம் பார்த்துட்டிங்கன்னா, ஒன்று அவங்க இருக்கிற சிட்டி, இன்னொரு கான்செப்ட் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக, இன்னொன்று என்ஆர்ஐ, சரிங்களா? இதை தாண்டி உங்களுக்கு யூடியூப்லேயும் வந்து இன்ட்ரெஸ்ட், அதாவது இது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா யாரெல்லாம் தேடிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் போகும், கண்ணா பின்னான்னு போகாது. ஒன்லி டார்கெட் ஆடியன்ஸ், அதுவும் அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து தேடும்போது மட்டும்தான் இந்த ஆடு ஷோ ஆகும், சரிங்களா? இதே மாதிரி இன்னொரு ப்ராஜெக்ட் இருக்குது. இது only textile industry, target audience மட்டும்தான். பட்ஜெட் வந்து 1680 ரூபா. ஸோ அதிகமான பட்ஜெட்டும் இருக்குது, கம்மியான பட்ஜெட் இருக்குது, எல்லாத்துக்கும் கூகுள் பொருந்தும், சரிங்களா? Thank you.